எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கவங்க சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அதை என்னை விட மேன்மையாக கையாண்ட ஒருத்தர் இங்கே வந்திருப்பார், அவரு கூட உங்களுக்கு அந்த பதில் சொல்லலாம். கிழக்கு பக்கம் போக உங்களுக்கு செம்மண் தான் அதிகமாக இருக்குது. ஜெயங்கொண்டா ஜெயங்கொண்ட லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இது செம்மண். அந்த ஊர்லேயே உற்பத்தி ஆகி அங்கேயே வந்து நுகரப்படணும், அங்கே இருக்க மக்களால் சாப்பிடப்படணும்னு நினைக்குது.
வீடு வந்து விவசாய வீடு தான். பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு தோட்டம் மாதிரி அமைச்சு பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி எதுவும் இல்லை. நான் ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கேன், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கும் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில். இது ஒரு சும்மா ஒரு ஹாபி மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
அல்ல, அதுதான் நீங்கள் இன்னைக்கு நிறைய பேர் அந்த கேள்வி கேட்கறது தயக்கம். இன்னொரு விஷயம், எல்லா விஷயமும் எனக்கும் தெரியாது. நானும் உங்களை மாதிரி ஒரு க பயணத்தில் இருக்கிற க
எழுதிட்டீங்க. பேர் என்ன?
தினேஷ் பாபு கே காவேரி.
கற்றுட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் ஏதோ ஒரு அஞ்சாறு வருஷம் இல்லை தேடுதல் இருக்குன்னா நிறைய நபர்கள் உங்களை மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசுறதுனால அவங்க கொடுத்த சின்ன சின்ன தகவல்களை நான் செயல்படுத்தி பார்க்குறேன். அதில் வரக்கூடிய தப்பு சரியை வந்து நம்ம உள்வாங்குறோம், அதை பற்றி தான் பேச போகிறோம். இது ஏதோ நம்ம பெரிய நானியா அறிவியா நம்மளாம் ஒன்றும் இல்லை. மண்ணுக்கிட்ட போகும்போது புதுசு புதுசாக கற்று. இன்னொரு விஷயம், நீங்கள் எங்கே போய் பண்ணாலுமே நீங்கள் ஒரு விவசாயம் படிக்கிறாங்க அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படி அவர் அவனை கூப்பிட்டு ஒரு மண்ணை கொடுத்து பண்ண சொல்கிறேன்னா அந்த மண்ணை புரிஞ்சிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும், புரியுங்களா? என்னதான் நீங்கள் படிச்சிருந்தாலுமே மண்ணுன்றது ஒரு ஒரு இடமோ சூழல் சார்ந்து இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக அதுக்கான அனுபவத்தை மூலியமாக தான் விவசாயம் பண்ண முடியும். வெளிப்படையில் ஒரு தத்துவங்கள் இருக்கும், அந்த தத்துவம் தோற்று போகலாம். நிறைய இடங்கள்ல வந்து அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து மண்ணு கூட எப்படி வேலை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம பேச போகிறது இதை இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க கிடையாது, எதெல்லாம் பண்ணி பார்க்கலாம் வாய்ப்பு இருக்குன்றதா நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். அதனால் நீங்கள் எந்த மண்ணில் இருக்கீங்க, எனக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அதை என்னை விட மேன்மையாக கையாண்ட ஒருத்தர் இங்கே வந்திருப்பார், அவரு கூட உங்களுக்கு அந்த பதில் சொல்லலாம். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட உங்களோட புரிதல்களை வெளிப்படுத்துறீங்களோ அதுதான் அந்த பயிற்சியோட நிறைவாக இருக்கும். உங்களுக்கும் போகிறப்ப நல்ல தகவல்களை உள்வாங்க முடியும். நம்ம கேள்வி கேட்க தயங்குறதோ இல்லை நம்ம நம்மகிட்ட தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும். அது மாதிரி நீங்கள் இதை வந்து தப்பாக இருக்குமா அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. தப்பாக இருந்தால் கற்றுக்கலாம், சரியாக இருந்துச்சுன்னா இன்னும் மேம்படுத்த போகிறோம், அவ்வளோதான்.
ஃபோட்டோ சார்.
இதுதான் இங்கே பயிற்சியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
அப்பப்போ ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ், டென் செகண்ட்ஸ் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் மொத்தமே அப்படியே ஃபோட்டோ வச்சு வச்சுன்னு மூணு ஜாலியாக இருக்குதுல்ல,
அது நானாக இருக்கட்டும் யாருனாலும் இங்கே இருக்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நம்ம குழுவாக கலந்துரையாட போகிறோம். இது ஒரு பயிற்சின்ற நோக்கமோ அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு ஒரு உறவுகளாக எப்படி நம்ம தகவலை பகிர்ந்துக்க போகிறோம், அதுதான் இருக்குது.
தெரியுதா? பார்த்து காமிச்சேன் நான்.
அதனால ஃப்ரீயாக வந்து பேசுங்க, ரொம்ப தயக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆகுதா? அவ்வளோதான்.
தெரியல மண் ஃபுல்லாகவே ரெட் சாயில் அதிகம் அங்கே. இந்த அரியலூர் வர வர களிப்பு வந்துடும், இந்த பக்கம் கரிசல் வந்து மண் வரும். அந்த பக்கம் போக போக நீங்கள் திட்டக்குடி பக்கம் நகர்றீங்க, அந்த கிழக்கு பக்கம் போக போக உங்களுக்கு செம்மண் தான் அதிகமாக இருக்குது. ஜெயங்கொண்டா ஜெயங்கொண்ட லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இது இருக்குது செம்மண் இருக்காது. உங்கள் ஊர்லேயே பல அனுபவம் வாய்ந்தவங்களாம் இருக்காங்க, வெற்றி கண்ட விவசாயிகள்லாம் உங்கள் ஊரில் இருக்காங்க.
இப்பதான் வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு நெறைய பேத்த தெரியாது.
அதான் இல்லை, நீங்கள் அங்கே பண்ணுறாங்க நிறைய பேர், நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஒரு சிலர் வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, இதில் நிறைய அனுபவம் இருக்கும். நீங்கள் அவங்களோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா. உங்க உங்களுக்கு எங்களுக்கு தான் ஒரு முகவரி கிடைச்சுதுன்னா, அவங்களையும் ஈஸியா நம்ம இருக்கலாம்ல.
கண்டிப்பாக நான் ஒரு ரெண்டு மூணு டைம் தான் வந்திருக்கேன். ஆனாலுமே அங்கே நல்லா பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம தொடர்ச்சியாக வந்து அவங்களோட வேலை செய்யலாம்.
ம்.
படக்கூடாது, அந்த ஊர்லேயே உற்பத்தி ஆகி அங்கேயே வந்து நுகரப்படணும், அங்கே இருக்க மக்களால் சாப்பிடப்படணும்னு நினைக்குது. ரொம்ப குறைஞ்ச தொழில்நுட்பங்களாலோ அல்லது குறைஞ்ச சிதைவினாலோ நடக்கணும் அப்படின்றது விருப்பப்படுறவர். அவர் ஒரு அங்காடி வச்சிருந்தார். அவங்க வந்து ஒரு மருதம் பள்ளின்னு ஒரு பள்ளி இருந்துச்சு. அந்த அங்காடியில் ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்களா போகலாம், நீங்களே அந்த பொருளை எடுத்து நீங்களே எடை போட்டுக்கலாம், நீங்களே பணம் வச்சுட்டு நீங்களே சில்லறை எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நாம எடுத்துக்கிட்டு நாமளே பணம் வச்சுக்கிட்டு.
அந்த மாதிரி ஒரு அங்காடி நீங்கள் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி இருக்கக்கூடியது ரொம்ப எளிமையாக அந்த இடங்கள் வந்து இருக்கும். மக்களோட பழகிறதுக்கான வாய்ப்பு, மக்களை நம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நெருக்கமாக விவசாயிகள் கூட வேலை செஞ்சார். குறிப்பாக உள்ளூர் விவசாயிகள், குறிப்பாக ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற விவசாயிகள், அவங்களுக்கு சிக்கலே என்னன்னா அவங்க ஒரு ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட்டுக்குள்ளே தான் போட்டிருப்பாங்க. அதை அரைக்கிறதுக்கு வந்து அவங்க நாற்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக சின்ன சின்ன மிஷினரி வந்து தேடுவார். அவர் எங்கே இருந்தாலுமே அதை மெனக்கிட்டு அந்த மிஷினரி வாங்கி, இப்போ பாரம்பரிய அரிசி அரைக்கணும்னா ஒரு மாவட்டத்திலேயே ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரி அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு சிறுதானியத்தை உரிக்கிறதுக்கோ நிறைய சிக்கல் இருந்துச்சு. அதை களையிறதுக்கான வேலைகளில் நிறைய தன்னை உட்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சார். நிறைய அனுபவங்கள் இருக்குது. அவர்கிட்ட இருந்தும் நம்ம சில விஷயங்கள் கற்றுக்கலாம் இன்னைக்கு.
வளர் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் இணைஞ்சு வேலூரில் வந்து விதை திருவிழா, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துக்குமே வந்து விதைகளை பரிமாற்றம் பண்ணுறது, அங்கே இருக்கிற விதைகளை வந்து நாங்கள் கைக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்ட நகர்வாக நாங்கள் பார்க்குறோம். அடுத்த தலைமுறைக்கு நன்றிச்ச உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இணைந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே, என்னையும் அறிமுகப்படுத்த ஒரு சிலருக்கு எனக்கு தெரியாமல் கூட இருக்கும். என்னோட சொந்த ஊர் பாண்டிச்சேரி. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு கொஞ்சம் இயற்கை விவசாயம் சார்ந்த தேடுதல் இருந்துச்சு. நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் இவங்களோட காணொலிகள் நிறைய யூடியூப்ல பார்க்கறது மூலியமா ஒரு அது நம்மாழ்வார் இறந்துட்டார், நான் அவர் யாரும் தெரியுது முன்னாடி அவர் இறந்துட்டார். ஆனால் அவரோட சொன்ன விஷயங்கள் அந்த காணொலி தற்சார்பு வாழ்வியலோ நம்மளோட உணவு விஷமா இருக்காத விஷயம் தான், அதை எப்படி மாத்துறது? இப்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடே விஷம்னா அப்புறம் எதுக்கு நம்ம இங்கே வாழ்றதுக்கான சாத்தியங்கள் என்ன? அப்போ மனிதனோட வாழ்வியல்ன்றது எந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு, அப்போ அற வாழ்க்கையிலேருந்து நகர்ந்துட்டே இருக்கான் அப்படின்றது ஒரு இது. அது புரிஞ்சிக்கும் போது நிறைய பயணப்பட ஆரம்பித்தேன். ஒரு மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக மக்களோட தமிழகம் முழுவதும் பயணப்படுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த பயணங்களை வெறுமனே சும்மா போகாமல் போகும்போது விதையை சேகரிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தோட பயணம் பண்ணோம். விதையோட சேர்த்து நிறைய மக்களோட உறவுகளையும் அவங்களோட அவங்களோட வாழ்வியலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுட்பமான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அது மருத்துவமாக இருக்கலாம், க கல்வியாக இருக்கலாம், எல்லா விஷயத்தையுமே நம்ம உள்வாங்கிட்டு அதை சொல்லி தர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டோம். ஏன்னா நம்ம இதுலேருந்து வெளியே பொருளாதாரம் சார்ந்து நம்ம வெளியே போகிறதுன்றது இப்போ எல்லாருமே என்னென்னா நம்ம பிடிச்சது ஒன்றா இருக்கும், வேலை செய்கிறது ஒன்றா இருக்கும், அப்படிதான் எல்லாருக்கும் இது. எனக்குமே இருந்துச்சு. எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான் ஆசை. நான் படிச்சது நல்லா விஸ்காம் படித்தேன்.
ஆனால் எனக்கு இந்த சிந்தனை உள்ளே வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே போகவே முடியல. அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் முழு நேரமாகவே விவசாயம் பண்ணோம். இடம் சொந்தமாக இடம் கிடையாது, இப்போ வரைக்குமே எங்களுக்கு சொந்த இடம் கிடையாது. அப்புறம் குத்தகை எடுத்து நிறையா பண்ண ஆரம்பித்தோம். இப்போ என்னோட மனைவியோட ஊரில் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ என்னோட சேகரிக்கிற விதைகளை இந்த மாதிரி பிரதீப்போ நிறைய பேர் தமிழ் ஃபுல்லாக நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, அவங்ககிட்ட கொடுத்து முதல்ல பண்ண வச்சேன். ஏன்னா நிறைய ரேங்கள் வந்துடும். என்கிட்ட இருக்கிறது ஒரு மூணு சென்ட் இருந்துச்சு, ஒரு வீட்டு தோட்டம் மட்டும் இருந்துச்சு, அதில் போடவே முடியாது. அப்போ நம்ம இவ்வளோ விதைகளை சேகரித்து என்ன பண்ணுறது, நிறைய ரேங்கள் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வெரைட்டி கிட்ட நம்மகிட்ட இருக்குது, காய்கறி கிழங்கு வகைகள் மட்டுமே. தமிழ்நாட்டில் நம்ம நிறைய ரகங்களை ஆவணப்படுத்தியிருக்கோம், சேகரிச்சிருக்கோம். அப்போ இந்த விதைகளை பண்ணுறதுக்கு இல்லை இதை கடத்துறதுக்கான சிந்தனையில இருந்த ஒத்த கருத்து இருக்க நண்பர்களோ இணைச்சி தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு அப்படின்ற பேரில் ஒரு வேலை செய்யல ஆரம்பித்தோம். இந்த திட்டத்தில் வருஷம் வருஷம் வந்து விதை பகிர்வுகள் நடத்துகிறோம். அதாவது மரபு விதைகளை அந்த வட்டாரங்களில் ஒரு கூடல் மாதிரி இந்த மாதிரி நடத்துவோம். அங்கே வர விவசாயிகளுக்கு இலவசமாக விதைகள் கொடுத்து அடுத்த ஆண்டு அந்த விதைகளை இரட்டிப்பாக வாங்குறதுக்கான வேலைகளை செஞ்சோம். இது ஒவ்வொரு பகுதியிலும் தொடர்ந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறோம். இது இல்லாமல் சில விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், அதாவது விதை திருவிழா, கண்காட்சி இதெல்லாமே நடத்திட்டு இருக்கோம். இது பள்ளியில், கல்லூரிகளில் சின்ன நிகழ்வாக நடத்துகிறோம், பெரிய நிகழ்வாக நடத்துகிறோம். இப்போ அடுத்து ரெண்டு நிகழ்வு நம்ம நடத்த போகிறோம். ஆரோவில்ல வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரு நிகழ்ச்சியும், பிப்ரவரி இருபத்தி மூணு வந்து வேலூரில் ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. வேலூர் நிகழ்வு பெரிய நிகழ்வாக திட்டமிட்டிருக்கோம். கிட்டத்தட்ட எட்நூறுலேருந்து ஆயிரம் வகையான விதைகள், காய்கறிகள் நேரடியாக காட்சிப்படுத்த போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு ஐம்பது வகையான சுரக்காய் இருக்குது, இல்லை நாற்பது வகையான கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா அது நேரடியாக நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் எந்த ஊருக்கானது அந்த பேரோட வந்து அடையாளப்படுத்தி கண்காட்சி மாதிரி வைப்போம். இந்த நிறைய கருத்துரையாளர், முன்னோடி அனுபவ விவசாயிகள், நம்மளோட பயணம் பண்ணவங்க நிறைய பேர் வராங்க. அவங்களோட அனுபவத்துல இருந்து விவசாயத்தை எப்படி அணுகுறாங்க, இன்னும் எப்படி நம்ம அடுத்த கட்டமாக செயல்படணும், இதை பற்றி நிறையா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாராவது சூழல் இருந்தால் அங்கே வந்து கலந்துக்கலாம். இது இங்கே கோயம்புத்தூர்லேயுமே நடத்துறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பகுதியிலும் முயற்சி எடுக்கிறோம், இங்கேயுமே வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் இங்கே கேஎஸ்ஜி காலேஜில் வந்து ஒரு நிகழ்ச்சி, ஒரு வேற ஒரு தாய்மன் அமைப்புன்னு ஒருத்தவங்க ஒருங்கிணைச்சிருந்தாங்க. நம்ம வந்து கண்காட்சி மட்டும் படுத்திருந்தோம், முழுமையாக இன்னும் செய்யறதுக்கான சாத்தியங்கள் உருவாகல. அது வாய்ப்பு இருக்கும்போது நம்மளே நடத்தலாம் திட்டமிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு இது இருக்குது. குறிப்பாக மாடி தோட்டமும் வீடு தோட்டத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு நிலத்துல ஒரு பயிர் வளர்க்குறதுக்கும் ஒரு தொட்டிக்குள்ளே வளர்க்குறதுக்குமான வித்தியாசங்கள் வேறு வேறு. ஒவ்வொன்றுத்துக்கும் வேறு வேறு மாதிரியான புரிதல். நீங்கள் எங்கே செய்ய போகிறீங்களோ அங்கே தான் உங்களுக்கு கற்றுக்க முடியும். அந்த இது இருக்கும். மூணுத்துலையுமே வேலை செஞ்சுருக்கேன் ஓரளவுக்கு. நிலத்துல கொஞ்சம் கூடுதலாக வேலை செஞ்சுருக்கேன். மாடி தோட்டம்ன்றது கொஞ்சம் குறுகிய அளவு அனுபவம் இருக்குது. இருந்தாலும் மற்றவங்க பண்ணுறதை வச்சு நம்ம பார்க்குறத வச்சு ஒரு சிலது உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே மேலே போகும்போது பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நேரடியாக செஞ்சு ஒரு தொட்டில் போடணும் இல்லாமல் அதை நீங்களே போட போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு தொட்டி நம்ம வச்சுருக்கோம், ஒரு ரெண்டு பெரிய தொட்டி, ஒன்று சின்ன தொட்டி. இன்றைக்கி எங்கள் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பழைய ஃப்ரிட்ஜில் போடுறதுக்கும் நம்ம ஒரு பெயிண்ட் பக்கெட்டு அந்த மாதிரி இதில் போடுறதுக்கும் மண்ணில் போடுறதுக்குமான நிறைவா அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஊட்டச்சத்தையோ உங்களுக்கான ஆற்றலையோ நிறைவு பண்ணுமானா பண்ணாது. இதை நம்ம எப்படி சொல்கிறோன்னா, நம்ம எங்கே வாழ்கிறோமோ, நம்ம உதாரணத்துக்கு இப்போ ராமநாதபுரம் இங்கே எடுத்துங்க, நம்ம எங்கே இருக்கிற இடத்துல இருந்து அதிகபட்சமான உங்கள் உணவுப் பொருள் ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான அந்த உடலுக்கு தேவையான ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து சரிய விதத்தில் கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த இந்த செயல்னால என்ன ஆகுனா சூழல் சிதையிறதுக்கு குறையும்.
இப்போ உங்களுக்கு பெங்களூர்லேருந்து தக்காளி வரணுன்றது எப்படி வரணும்னு இருக்கு இல்லையா, சும்மா வர முடியாது. அப்போ அதுக்கு பெரிய ட்ரக் தேவை லோட் பண்ணுறதுக்கு, அதுக்கு அதை இயங்கிறதுக்கு எரிபொருள் தேவைப்படுது. அப்போ இந்த சாலைகளோ எரிபொருளோ நீண்ட காலத்துக்கான தீர்வாக இருக்கா அப்படின்றத நம்ம கேள்வி. இல்லாத பட்சத்தில், அதாவது இப்போ இங்கே உணவு பஞ்சம் மாதிரி இருக்கு, ஒருவேளை உணவே இங்கே இல்லைன்னா நீ கொண்டு வர்றதுல தவறு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கேயே செழிப்பாக வளர முடியுது, இங்கே இருக்க உணவுகளே நிறைய விளைஞ்சி கீழே கொட்டுறோம். நம்ம ஒவ்வொரு ஆண்டு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எந்த அளவுக்கு விற்பனை ஆகுதோ அதில் பெரும்பகுதி என்ன பண்ணுறாங்கன்னா குப்பையில் கொட்டுறாங்க. இவங்க தரம் பிரிக்கிறதுலையோ இல்லை அதை மேலாண்மை பண்ணுறதுல கூடிய சிக்கல்கள்லையோ நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. அப்போ நம்ம உள்ளூர் உணவுகளை சாப்பிட்றதுல வேறு ஒரு மாதிரியான நம்மளுக்கு நன்மை இருக்குது. என்னென்னா, இது எப்படி நீங்கள் அனுபவ ரீதியாக புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே ஒரு வகையான தண்ணி இருக்கும். இந்த தண்ணி தான் நீங்கள் குடிச்சு குடிச்சிட்டு இருப்பீங்க. இங்கே மண் வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மண்ணும் தண்ணியும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை உற்பத்தி பண்ணும். அந்த மண்ணுக்கு அந்த திறன் இருக்கு. இன்னொரு விஷயம், அந்த மண் வந்து அதுக்கான தாவரத்தை தான் தேர்ந்தெடுக்குது. எப்படி ஒரு இயல்பாகவே ஒரு மண்ணில் நீங்கள் எதுவும் போராட்டாலும் ஒரு செடி வளர்ந்துட்டே இருக்கும், களை செடின்னு நம்ம சொல்கிறோம். அதை அந்த களை செடி எப்படியோ அப்படி தான் நம்மளும் இந்த மண்ணுக்கு, புரியுதுங்களா? அப்போ இந்த மண் அங்கே தேவையில்லாமல் அந்த களைச்செடி உற்பத்தி பண்ணுறது இல்லை. அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களோ உயிரினங்களுக்கோ அதை சார்ந்து வாழக்கூடிய ஒரு பூச்சியாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், ஒரு மரத்துலேருந்து சின்ன ஒரு களைச்செடியிலேருந்து ஒரு பெரிய ஆலமரம் வரைக்கும் காரணங்கள் இல்லாமல் உற்பத்தி ஆகிறது இல்லை, விளையிறது இல்லை. அங்கே இருக்கக்கூடிய உயிர் சூழல் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ சார்ந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் விஷயம், நீங்கள் எந்த மரத்தை எடுத்துக்கிட்டாலும் எந்த செடியை எடுத்துக்கிட்டாலும் அதை சார்ந்து உயிரினங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கொசு தேன்னு ஒரு சொல்கிறோம். அந்த கொசு தேன் என்ன பண்ணாது, பெரிய பூக்களில் போய் தேன் எடுக்காது, அந்த நெக்டர் பண்ணாது. என்ன பண்ணுவோம், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய மூலிகை செடிகளில் இருந்துதான் அது எடுக்கும். அதோட தாவரங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், அதோட பூ ரொம்ப அதோட சின்னதாக இருக்கும். நம்ம கண்ணிலே பார்க்கறது ரொம்ப சின்னதாக தான் தெரியும். அப்போ அந்த பூ படைக்கப்பட்டதோ அந்த தேனி படைக்கப்பட்டதோ எப்படி இருக்கு, இது தொடர்புல இருக்கு வாழ்க்கையில. இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும், ஒரு பறவையா இருக்கட்டும், அந்த பறவை ஒரு குறிப்பிட்ட மரங்கள்ல கூடு கட்டுற வழக்கம் இருக்கு, குறிப்பிட்ட பழங்களை சாப்பிட்ற வழக்கம் இருக்கு, அந்த மரத்தை பரப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது பட்டாம்பூச்சிகள். இப்போ எல்லா பட்டாம்பூச்சியும் எடுத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தாவரத்தை சார்ந்திருக்கும். அந்த தாவரத்துல தான் முட்டையிடும், அந்த தாவரத்தோட இலையத்தான் அதில் இருக்கக்கூடிய புழு சாப்பிடும். மறுபடியும் அது அங்க இருக்கக்கூடிய தாவரங்களை என்ன பெருக்கம் பண்றதுன்னா பா மகரந்த சேர்க்கையை உதவியா அதுவே இருக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் ஒன்னோட ஒண்ணு சார்ந்து பிணைக்கப்பட்டிருக்கு இதோட அமைப்புகள்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதோட வந்து விலகிட்டோம். நம்ம நம்மளும் அப்படியே இருந்தோம், நம்ம முன்னோர்கள் அப்படியே இருந்தாங்க. ரொம்ப தொடர்பா அங்க இருக்கக்கூடிய தாவரங்களோட ரொம்ப இயல்பா இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மரங்களா இருக்கட்டும், பூக்களா இருக்கட்டும், கீரைகளா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க உணவுல எடுத்துக்கிறது இல்லை அதை அதோட விதைகள் பரவுறதுக்கோ ஏதோ ஒரு காரணியா இருக்கிறாங்க. இப்போ ஒரு மாம்பழம் சாப்பிட்றாரு, அவர் என்ன பண்றாரு, அதை அடுத்து மாம்பழம் வேணும்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, ஒரு மண்ணில் போய் புதைச்சி வைக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன இருக்கு, அவர் சாப்பிட்றதுக்கு தேவையான விஷயத்தை உற்பத்தி பண்றதுக்கான தொடர்பு கூட ஒரு தாவரம் கூட இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த தொடர்பு எப்ப வெளியே வருதுன்னா, எனக்கு கடையில வந்துட்டு இருக்கு, எங்க இருந்தாலும் கடைக்கு வந்துரு காசு கொடுத்தா அப்படின்னு நினைக்கிறப்ப என்ன ஆயிடுது, அது உடஞ்சிருது. அப்ப நம்ம அதனாலதான் என்ன பண்ணாலும் சின்னதா இடம்னாலும் அன்னைக்கு வீடு வந்து ரொம்ப காத்தோட்டமா சின்னதா கட்டிட்டு தோட்டங்களை பெருசா வைப்பாங்க. அந்த அது புழக்கடை இல்லை புறக்கடைன்னு சொல்றாங்க. அந்த பகுதியில தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும். யார் வீட்டுக்கு போனால் பின்னாடி போய் ஒரு பெரிய தோட்டம் இருக்கும். அங்கே மாமரமோ தென்னை மரமோ வாழை மரமோ ஏதோ ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து பழங்கள் கிடைச்சிட்டு இருக்கும், காய்கள் கிடைச்சிருக்கும், வேலியில் கீரை முருங்கைக்கீரை இருக்கும், வாதாங்கீரை இருக்கும், முடக்கத்தான் இருக்கும், தூதுவளை இருக்கும். எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பருவ காலங்களை எதிர்கொள்றதுக்கு தேவையான உணவுகளை தங்களோட அந்த புறக்கடையில உள்ள புறக்கடையில வளர்த்துக்கிறாங்க. அப்ப இந்த இயல்புல நம்ம என்ன பண்றோம், வெளியே வரோம். நம்மளுக்கான பிணைப்பு கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னா, உணவுன்றது உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வாங்க வேண்டியதான் நினை கருது கருதுறோம். இப்போ ஒரு பறவை அப்படி கருத முடியுமா? ஒரு பறவை வந்து காலையில இருந்த உடனே என்கிட்ட பேக்கப் இருக்குதுப்பா, அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு என்கிட்ட பெரிய பிரச்சனை இல்லை, என்கிட்ட ஒரு பெரிய தானிய சேமிப்பு கிடங்கு இருக்கு, அதை வச்சு நான் வாழ்ந்துப்பேன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை. அது தினசரி என்ன பண்ணுது, தனக்கான உணவை தேடி பயணம் பண்ணிட்டே இருக்கு. ஒரு உயிரினத்தோட அடிப்படை ரெண்டு கொள்கைகள் தான், உணவு, இனப்பெருக்கம். இதை தாண்டி இந்த அன்பு செலுத்துறதோ பொறாம போறதோ இறக்கப்படுறதோ இதெல்லாம் மனுஷனுக்குள்ள, அதான் அடுத்த உயிரினங்களுக்குள்ள அந்த இது. ஆனால் உணவு எல்லாருக்கும், மண்ணுக்கு இருக்கு, உயிருக்கு. ஆனா முதல் அடிப்படை ரெண்டு பண்பு உயிரினங்களுக்குன்னா உணவு, அடுத்து இனப்பெருக்கம். நான் நல்லா சாப்பிட்டு வாழ்றது, தன்னோட அடுத்த தலைமுறை உற்பத்தி பண்றது. அது ஒரு வண்டுக்குனாலும் அதே தான், ஒரு பறவைக்குனாலும் அதே தான், மனுஷனுக்கும் அதே தான், யானைக்கும் அதே தான். இப்போ இந்த ரெண்டு கொள்கையில இருந்து அடுத்த கட்டமா நகரும் போது தான் நிறைய விஷயங்கள் நம்ம உணர்வு ரீதியா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறது தேவை. ஒரு ஒரு பறவை இன்னொரு பறவை உதவி பண்ணும். இப்போ ஒரு ஒரு குரங்கு அடிபட்டுடுச்சு, அந்த குரங்கு என்ன பண்ணும், இன்னொரு குரங்கு ஒரு சாலையில் கிடக்கும்போது வந்து இழுத்துட்டு போகும். நீங்க பாத்துருக்கீங்களா? கூடி அங்கே நின்னுக்கும். ஒரு காக்கா ஒரு வேளை அடிபட்டுருச்சு, மொத்தமா என்ன பண்ணும் எல்லா காக்கையும் சேர்ந்து. அப்ப அங்க உணர்வுகள் என்ன பண்ணுது, உணர்வு இனப்பெருக்கத்தை தாண்டி சில உணர்வுகளால எல்லா உயிரினங்களும் பிணைக்கப்பட்டிருக்கு. நம்மளும் அதோட சேர்ந்துருக்கோம். திடீர்னு ஒரு நாய் ரோட்ல அடிபட்டுச்சு, நம்மளால என்ன பண்ண முடியும், அதை தூக்கிட்டு வந்து ஏதோ ஒண்ணு அதுக்கு தண்ணி கொடுக்குறதோ இல்லை ஏதோ பண்றதுக்கு உதவி பண்றது ஒரு முயற்சி பண்றோம்ல. இப்ப மனுஷங்கன்ற அந்த ம- மனுஷங்களை எல்லா உயிரினங்களுக்குமான ஒரு இங்க ஆதாரமா இருக்கிறது அந்த உணர்வு. ஒரு ஒருத்தருக்கு பசி எடுக்கும் போதோ ஒருத்தருக்கு தேவைன்னு ஒண்ணு உணரும் போதோ அதை பகிர்ந்துக்கிறது. இந்த இயல்புல இருந்து மனுஷன் நகரும் போதா எல்லா சிக்கலுக்குள்ளேயும் அவனால உள்ள வர வச்சிருக்கானோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதுதான் உண்மையை நினைக்கிறேன் நான். இந்த இயல்புல தான் வெளியே வர வர எப்போ இப்ப நம்ம சக மனுஷன் ஒருத்தர் இருக்கா, அவன் வந்து துன்பப்படுறதை பார்த்து மகிழ்ச்சி ஆகிற தலைமுறைக்குள்ளே நம்ம போறோம். இன்னைக்கு எடுக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் எதை மையப்படுத்துதுன்னா, ஒருத்தன் ஒருத்தனை கொடுமைப்படுத்துறது, ஒருத்தன் ஒருத்தனை கொல்றது, இப்ப இதை பார்த்து ரசிக்கிற கூட்டங்களை வளர்க்கறது, இதுதான் தத்துவங்களா மாறிட்டு இருக்கு. ஆனா இப்படி நம்ம மனுஷங்க மனுஷன்ல எல்லா உயிரினங்களும் அப்படி கிடையாது. அப்போ ஒண்ணு ஒண்ணு சார்ந்து ஒருத்தனை மேம்படுத்துறது, இணைச்சி வாழ்றது, கூட்டா வாழ்றதுன்னு சொல்றோம்ல, இந்த தத்துவங்களுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். இப்ப இதுக்குள்ளதான் இதெல்லாம் வருது. இந்த பகுதி என்பது ஒரு சின்ன பகுதி, இந்த உணவுன்றது ஒரு ஒரு பகுதியா இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது அவனோட அறம், அவன் எப்படி வாழணுன்றதுக்கான அறங்கள் இருக்கு. இதைத்தான் தலைமுறை தலைமுறை கடத்துது. ஒரு அப்பா ஒரு பையனுக்கு என்ன சொல்லி தராரு, அவர் விவசாயம் பண்ணியிருந்தாரு, அவன் பையனுக்கு விவசாயத்தை சொல்லித்தரதுக்கு ஏன் தடைப்படுறான்னு இருக்கு பாருங்க. அதுதான் அறம் நமக்கு தெரியுது. உணவு உற்பத்தி தான் அறம், உணவை பகிர்ந்துக்கிறது தான் அறம், அதை கடத்துறது தான் அறம். ஆனா அந்த அறத்தை அவர் வேணாம்னு நினைக்கிறது இருக்குல்ல, அப்போ எங்கேதோ ஒரு தவறா நடக்கு தவறா நடக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா? இங்க சமூக நம்ம நகர நகர்வு தவறான நகர்வுன்றதை நம்ம உள்வாங்கிக்க முடியுது. அப்ப தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் திருத்துறதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதுல தான் நம்ம இதெல்லாம் வருது. நம்ம உணவை நல்ல விதத்துல உற்பத்தி பண்றது, ஒரு உயிருக்கு தெரிஞ்ச விஷத்தை கொடுக்காம இருக்குது. நான் தான் விவசாயி, ஆனா நான் நெருக்கடியில அதெல்லாம் போறேன்னு நம்ம சொல்லலாம், ஆனா அது தப்பு தானே. அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்திக்கிறோம், அதை திருத்ததுக்கான வேலைகள்ல என்ன செய்ய போறோம். இப்போ அதுல ஒருத்தருக்கு அதுக்கு முயற்சி எடுக்கிறாருன்னா அவருக்கு எப்படி நம்ம உதவியா இருக்க போறோம், அதெல்லாம் தான் இதுக்குள்ள வருது. அதுல சின்ன பகுதி தான் இந்த மாடி தோட்டம், வீட்டு தோட்டம். இதை தாண்டி பெருசா நீங்க செய்ய வேண்டியதோ இல்லை கத் நம்ம விரிவடைய வேண்டியதுன்னு சொல்றேன். மனதளவுல நம்ம பறந்து விரிய வேண்டிய சே வேலைகள்லாம் நிறைய இருக்குது. அதை செய்யும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். நான் நினைச்சிட்டே இருப்பேன் எனக்கு இந்த செடி வேணுன்றத, ஆனா செடி நான் எப்படி வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில பாத்தீங்கன்னா அதை ஒருத்தர் நம்மகிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போவார். எனக்கு ஒரு நல்ல மாம்பழம் வேணும்னு எனக்கு ஆசை, அந்த மாமர செடி வேணும்னு ஆசை, அது சுவையா இருக்கணும், என் ஊர் பகுதியில இருந்து கிடைச்சா இருக்கும், பல ஆண்டுகள் காய்க்கூடியதா இருக்கும், எனக்கு ஆசையா இருக்கும். ஆனா அந்த மாம்பழம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தர் என்ன, என்னோட நண்பரோ ஏதோ ஒரு முறை தான் நம்ம தொடர்புல இருக்க ஒருத்தர், அவர் வீட்டில் ஒரு நல்ல மாம்பழம் இருந்திருக்கும். அவருக்கு என்ன ஆசைன்னா, இந்த மரம் நல்லா காய்க்குது, இது ஒரு பத்து பேர் கொடுக்கலாம் நம்ம அப்படி என்ன பண்றாரு, அவர்கிட்ட பழக்கூடிய பழங்களை என்ன பண்றாரு, விதையா ஒரு இதுல வளர்த்து தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கொடுக்குறாரு. அது ஏதோ ஒரு விதத்துல என்ன ஆகுது, இன்னொரு நண்பர் சுந்தர்கிட்ட மாமரம் இல்லையே, சரி நம்ம இந்த மரத்தை சுந்தர்கிட்ட கொடுத்துருவோம், நம்ம கிட்ட தான் இருக்கு அப்படின்னு பகிர்ந்துக்கிறது இல்ல. இப்ப இந்த தொடர்ச்சி எப்படி நடக்குதுன்னா ஒண்ணு ஒண்ணா பகிர்ந்துக்கிறது, நம்ம தெரிஞ்ச தகவல்களையோ அன்பையோ ஏதோ ஒரு விதத்துல பொருளையோ பரிமாறிக்கிறதுக்குல்ல, இதுதான் அடுத்த கட்டமா மனுஷன் நகர்றதுக்கான தொடர்பே இருக்குது. அப்ப அந்த விதத்துல அந்த விதைகள் வந்து உள்ள ரொம்ப அடிப்படையா நிக்குது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை நகர்றதுக்கான முதல் அடிப்படை தத்துவம் விதையா இருக்குது. இப்ப அந்த விதையை ரொம்ப ஆழமா நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கோ உள்வாங்கிக்கிறதுக்கோ நிறைய வேலைகள் நீங்க செய்யணும். இது முழுமையா விதை பத்தி மட்டுமே இங்க பேச முடியாது, நம்ம வந்து அதுக்கு தனித்தனியா நம்ம இது பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம முதல்ல பேசின அடிப்படையா ஒரு ஒரு ஏழு எட்டு விஷயம் சொல்லியிருக்கிறோம். மண், தண்ணி, இதை எல்லாத்தையும் எப்படி நம்ம அணுகிறது, இந்த செடி வளர்க்கறதுக்கு ஒரு மண்ணுனா என்னென்ன குவாலிட்டி நம்ம அதில் எதிர்பார்க்கணும், தண்ணினா என்னென்ன விஷயங்கள் அதில் இருக்குன்னு நினைக்கிறோம், சூரிய ஒளி எந்த விதத்துல கிடைக்கணும், அந்த விதை எப்படி இருக்கணும், அது பூச்சி எப்படி மேலாண்மை பண்றது, நோயை எப்படி மேலாண்மை பண்றது, அவங்க களைகளை எப்படி மேலாண்மை பண்றது, நீங்க சொன்ன அந்த ஏழு எட்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை தான் இப்ப பேச போறோம். முதல்ல மண் எல்லாம் ரொம்ப அடிப்படையா இருக்கிறது எல்லாருக்கும். இந்த செடி வளர்க்கணும்னா மண்ணு தான். மண்ணுன்னு சொன்னோடனே எல்லாருக்கும் என்ன மண்ணு மண் ஞாபகம் வருது. ஒரு நல்ல மண் அப்படின்னா எந்த மண்ணை உங்க ம மைண்டுக்குள்ள நீங்க கொண்டு வரீங்க, ஒரு சிந்தனையில கொண்டு வரீங்க? செம்மண்.
செம்பன்.
செம்மண். வேற யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா?
மணல்.
மணல்
நர்சரியில் விற்கிற மண்.
நர்சரியில் விற்கிற மண். பாருங்க, அவருக்கு நர்சரியில் குவாலிட்டியான மண் கிடைச்சிருக்கு. ஏன் வேற யாருக்காவது இந்த இந்த புரிதல்ல மாறுதல் இருக்கா? செம்மண் வந்து நல்ல மண்,
மாடி தோட்டத்தில் வெறும் மண் பத்தாது இல்லைங்க, கொக்கோ பீட் வேணும்.
ம் தேங்காய் நார் கழிவு வந்து அவர் தேவைப்படுது மாடி தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்றாரு.
அம் என்னோட
மண்ணை தாண்டி அதுதானே முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
கரிசல் மண்ணு நல்ல மண்.
கரிசல் மண் நல்ல மண். ஐயா இப்போ செம்மண்ணை தாண்டி கரிசல் மண் நல்ல மண் அப்படின்னு ஐயா சொல்றாரு.
என்னோட புரிதல்ல ஆ விவசாயம் பண்ற மண்ணு பார்த்தீங்கன்னா, நல்ல மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி நடக்கும்போதே உணர முடியுது. ஆனா ர- வ- வேற இடங்கள்ல பார்க்கும்போது அந்த மாதிரி இல்ல. அப்ப என்னோட புரிதல்ல அது என்னமோ ஒண்ணு பண்றாங்க. அப்ப அந்த மண்ணு தான் நல்லதுன்னு நான் புரிஞ்சு வச்சிருக்கேன்.
எந்த மண் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
அதாவது விவசாயம் பண்ற இடத்துல இருக்கிற மெது மெதுன்னு இருக்கிற தன்மை.
அந்த மண் நல்லா மண். ஆ
இப்போ மண்ணுகன்னு நான் சொல்ல வரல. மெது மெதுன்னு இருக்கிற மண்ணுன்னு புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஓ, அந்த ஒரு மண் பொல போடணும்.
அது சிகப்பா இருந்தாலும், கரிசல் மண்ணா இருந்தாலும் ஆ அப்படி மெ- நான்
அந்த மண் வந்து காலை வச்சுன்னா உள்ள அப்படியே அழிந்துட்டு போகணும். ஆஹ் அந்த மண் நல்ல மண் அவங்க நினைக்கிறாங்க.
ஆ.
ஓகே, அவங்களோட புரிதல் அப்படி இருக்கு. எது
பொதுவாக களிமண்ணை தவிர.
விவசாயம் பண்ற மண்ணு.
ம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, நான் செம்மண் போட்டு எனக்கு பிடிச்ச தாவரத்தை வைப்பேன், நான் களிமண்ணை போட்டு இந்த தாவரத்தை வைப்பேன், அந்த செடி நிலையா நிக்கிறதுக்கு ஒரு ஆதாரமான பொருளா முதன்மை பொருளா மண் இருக்கு அப்படின்ற, அது எந்த மண்ணா வேணா இருக்கலாம்.